இன்னொரு கேள்வி கேட்பவர் உசூர் அய்யதஹுல்லா அவர்களிடம், குழந்தைகள் தவறு செய்தால் நாம் அவர்களை எப்படி கண்டிக்க வேண்டும் என்று கேட்டார். விஷயம் என்னவென்றால், குழந்தை முதல் முறை ஏதாவது தவறு செய்திருந்தால் உடனே நீங்கள் அதை தண்டித்து விடக்கூடாது, சரியா? சின்ன சின்ன விஷயங்களுக்காக குழந்தைகளை தண்டிப்பது, அவர்கள் மீது கோபப்படுவது ஆகியவற்றால் குழந்தைகள் இன்னும் சீர்கெட்டு விடுவார்கள். எனவே அவர்களுக்கு அன்புடன் புரிய வைக்க வேண்டும். ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் குழந்தைகள் மீது எவ்வளவு கோபம் கொள்கிறார்களோ, அவர்களை தண்டிப்பதில் கவனம் செலுத்துகிறார்களோ, அந்த அளவு அவர்களுக்காக துவாக்கள் செய்வதில் கவனம் செலுத்தினார்கள் என்றால் குழந்தைகளின் தர்பியத் நன்றாகி விடுகிறது. பிறகு தாய் தந்தையர் தங்களுடைய நல்ல முன்மாதிரிகளை காட்டினார்கள் என்றால், இவை நல்லொழுக்கங்களாகும், இவை தீய ஒழுக்கங்களாகும், இவை நல்ல விஷயங்களாகும், இவை தீய விஷயங்களாகும் என்பது குழந்தைக்கு தெரிந்துவிட்டால் குழந்தை அந்த தவறான செயலை செய்யவே செய்யாது. அது பெற்றோர்களை பார்க்கும். எனவே பெற்றோர்கள் முதலில் தம்மை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். பிறகு குழந்தைகளுக்கு அன்புடன் புரிய வையுங்கள். தண்டனை அளிப்பதோ இறுதி நடவடிக்கையாகும். யாராவது மிக பெரும் பாவம் ஏதும் செய்திருந்தால் அதற்கு தண்டனை கிடைக்கிறது. அதிலும் கவனமாக தண்டனை கொடுக்க வேண்டும். பிள்ளைகளை நீங்கள் சற்று கண்டிக்கலாம், அதட்டலாம், சற்று கோபத்தை வெளிப்படுத்தலாம். ஆனால் அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்துவிட்ட பிள்ளைகளிடம் செய்யலாம். சிறுவயது குழந்தைகளிடம் நீங்கள் இவ்வாறு செய்தீர்களாயின் குழந்தைகள் சீர்கெட்டு விடுவார்கள். குழந்தைகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. இது கெட்ட விஷயம், இது நல்ல விஷயம் என்று அவர்களுக்கு அன்புடன் புரிய வைக்க வேண்டும். நல்லியல்பு கொண்ட குழந்தை என்றால் பொதுவாக குழந்தைகள் நல்லியல்பு கொண்டவர்களாகவே இருப்பார்கள். பிறகு அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் நம்முடைய பெற்றோர்கள் நம்மிடம் அனுதாபம் கொண்டுள்ளார்கள், நமக்கு நல்ல விஷயங்களை கூறுகிறார்கள் என்ற உறுதியான நம்பிக்கையும் அவர்களுக்கு இருக்கும். சரியா?